Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்குற ஒரு சூப்பரான ஒரு கல்கத்தா ஸ்பெஷல் ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சோஹன் அல்வா ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி ஈஸியாக செய்திடலாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எட்டு பேப்பர் கப் எடுத்துருக்கிறேன். சிம்பிளாக நம்ம வந்து செய்கிறதுக்கு பேப்பர் கப்பே போதுமான அளவுங்க. பவுல் வேணும், இல்லைனா வந்து கேக் மோல்டிங் வேணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பேப்பர் கப் இருந்தாலே நம்ம சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் தேவையான பொருட்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் நட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா முந்திரியும் பாதாமும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பேப்பர் கப்பில் கொஞ்சமாக நெய் தடவி எல்லா கப்லேயும் தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த க அல்வா கப்பில் சேர்க்கும்போது சீக்கிரமாக நமக்கு ஒட்டாமல் கிளியராக நமக்கு வந்து கிடைக்கும். இதே போல் எல்லா கப்லேயுமே நம்ம வந்து நெய் தடவி எடுத்துக்கோங்க. அடுத்தல நம்ம வந்து முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நம்ம வந்து கப்பில் தேவையான அளவு உங்களுக்கு என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணும்னு தோணுதோ அப்படி நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி என்ன நட்ஸ் உங்ககிட்ட இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாங்க. இதே போல் எல்லா கப்லேயும் வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எட்டு பேப்பர் கப்லேயும் நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணி நம்ம விரும்பின சைஸுக்கு நம்ம வந்து எடுத்தாச்சு. இனி சோகன் அல்வாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா எடுத்துக்கோங்க. இதுதாங்க நமக்கு தேவையான பொருள். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஜீனி எடுத்திங்கன்னா கா கப் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நாலு பொருள் நமக்கு இம்பார்ட்டன்ட். இனி நம்ம வந்து ரெட் சோகன் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. கால் பவுல் அளவுக்கு நம்ம வந்து நெய் விட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்திங்கன்னா கா பவுல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுல் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. ஈஸியான மெஷர்மெண்ட் தாங்க. இப்போ நமக்கு நெய் நல்லாவே உருகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு பவுல் அளவு ஜீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடுங்க. ஃபஸ்ட்டு ஜீனி கரையாதது போல் தான் இருக்கும். இதே போல் நல்ல ஜீனி நல்ல மெழுகு பதத்து முருவி வந்தாலும் வரும். நல்லா முருகி வந்ததும் பயந்துடாதுங்க, ஏதோ நமக்கு பாகுபதம் தப்பாயிடுச்சுன்னு. இல்லைங்க, நல்லா முருகி வந்தாலே இதே போல் தான் வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதிலேருந்து நெய் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்து அதோட கலர், அதாவது ஜீனி பாகோட கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலராக நமக்கு மாறி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா ஜீனி நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் நமக்கு நெய் பிரிஞ்சு நல்லா அந்த ஜீனி வந்து நல்லா மெல்ட் ஆகி நமக்கு இந்த சைஸில் நமக்கு கிடைக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஜீனி நல்லாவே நமக்கு மெல்ட் ஆகி நல்லா கரைஞ்சி நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் பவுடரையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததில் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே ரெண்டு மாவையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரம் வந்து இறுகிடும். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் அப்படியே ஆப்பையிலேருந்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மடிப்பு பதத்துக்கு இதே போல் வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து சோஹன் ஹல்வாவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கப்பில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் விட்டுக்கலாம். இது நல்லா சூடாக இருக்கும், கையில் பட்டுடுச்சுன்னா அப்படி ஒரு வலி இருக்குங்க. அதனால கொஞ்சம் குழந்தைங்க பக்கத்தில் வராத அளவுக்கு பார்த்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிதானமாகவே இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுங்க. இப்போ வந்து சோஹன் ஹல்வா வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ளே வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு. டெக்கரேஷனுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் நீங்கள் வந்து நட்ஸ் வைக்கணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லுமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இனி ஒரு கத்திரி எடுத்து லைட்டாக ஒரு சைடில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே சுற்றி பிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். நம்ம சோஹன் ஹல்வாவும் செம்ம ஷேப்பில் நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்குங்க. இந்த கப்பில் இதே போல் சைடில் இந்த பாகு நின்றுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேப்பர் கப்பு நம்ம வந்து கட் பண்ணி இதே போல் எடுக்கும்போது நம்ம கட் பண்ணிட்டோம்னாலும் பிச்சை எடுத்தாச்சுனாலே அது ஈஸியாக வந்துடுங்க. ஷேப்பும் நமக்கு செமையாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஸ்பெஷல் சோஹன் ஹல்வா நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே செம்ம மாடலாக நமக்கு கிடச்சிருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.